எல்கேஜி ஸ்கூல்ல அப்படி ஒரு ஸ்கூல் இருக்கா?
தீவிரவாதத்தை அடக்கி, திருட்டை ஒடுக்கி, ரவுடிகளை ஒழித்து, போக்குவரத்தை கட்டுப்படுத்தும், மக்களை பாதுகாக்கும் காவலர்களுக்கு இனிய காவலர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மா அவர்களுக்கும், சிறப்பு உதவியாளர் அவர்களுக்கும், என்னுடன் பணியாற்றும் சக சகோதர சகோதரிகளுக்கும், காவல் குடும்பத்தைச் சேர்ந்த மழலை செல்வங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு முன்னே அர்ப்பணி என்று கூறுவார்கள். காவலர் பணி கடுமையான பணி, அதற்கு முன்னே அர்ப்பணி என்று கூறினால் அது மிகையாகாது. ஏனென்றால் பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரன் முதல் பில்கேட்ஸ் வரை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று முதலில் நாடக்கூடிய ஒரே துறை எது என்றால் காவல்துறை என்று கூறலாம். இந்த காவல்துறையில் பணி செய்யும் காவலர்களுக்காக ஒரு சில வரிகள் உங்களுக்காக. இரக்கத்தை இறக்கி வைத்து உறக்கத்தை இழந்து நின்று இரவு பகல் பாராமல் கடும் வெயிலோ மழையோ எதுவா இருப்பினும் பணி மீது பற்று வைத்து பரபரப்பாய் நிற்கிறான். சாலை விபத்து என்றாலும், ஊரில் வெட்டுக்குத்து என்றாலும், வாக்கிய வரப்பு தகராறு என்றாலும் முதல் ஆளாய் முந்தி நின்றே தீர வேண்டும். சாலை நடுவே யாரோ ஒருவன் போதையில் அடிபட்டு பிணமாய் கிடப்பான். ரத்த வெள்ளத்தில் கிடக்கும் அவனை பார்த்து ஊரே ஒதுங்கி நிற்கும். செத்தவனுக்கு காவலாய் விடிய விடிய காவல் காத்து கண்ணீரை அடக்கி நிற்பவனும் காவலனே. அடுப்பில் உலை கொதிக்க கொதிக்க அழைப்பு வரும். அடுப்பில் உலை கொதிக்க கொதிக்க அழைப்பு வரும். அடுத்த நொடியே தலை தெறிக்க தெறிக்க ஓட வேண்டிய நிலை இருக்கும். குழந்தை விழிக்கும் போது இவன் உறங்கி கிடப்பான். இவன் விழிக்கும் போது குழந்தை உறங்கி கிடக்கும். மன அழுத்தம் ஒருபுறம், மனைவி அழுகை மறுபுறம். சில நேரம் ஊழல் செய்யும் அரசியல் தலைவனுக்கு தலைவணங்கி குடைபிடித்திடவும் வேண்டும். பணியில் சேர்ந்த நாள் முதலாய் எதையும் ஆராயாமல் அரசின் கட்டளைக்கு அடிபணிந்தே ஆக வேண்டும். சமுதாயத்தின் சூழ்ச்சி இவனை மட்டும் விட்டதா? இல்லையே, இவனையும் லஞ்சம் பெறச் செய்தது என்று புறம் பேசும் சில நாதாரி கூட்டங்கள் சற்று உணர்வதே இல்லை சட்டத்திற்கு புறம்பாக தான் வந்த கதைகளை. சட்டப்படி நீ நடந்தால் சட்டத்தை கையில் எடுக்கும் காவல்துறை பற்றி பேசுவதற்கு அதிகாரம் உண்டு. சட்டத்தை மீறும் உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்பதற்கு அத்துணை அதிகாரங்கள் இருந்தும் எதை பற்றியும் யோசிக்காமல் நம்மால் எவ்வித பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு பணி செய்யும் காவலனும் ஒரு சராசரி மனிதன் தானே. அவனுக்கும் ஆசை உணர்வுகள் உண்டு என்பதை உணருங்கள். வீட்டை காக்கும் நாய்க்குட்டியை மடியில் வைத்து உயிராய் நேசிக்கின்றாய். நாட்டை காக்கும் காவல்துறைக்கு நீ என்ன மதிப்பு தருகின்றாய்? சற்று யோசித்து பாருங்களேன். இத்தகைய காவல்துறையில் பல இன்னல்களை சந்தித்து இந்த காலத்தில் பணிபுரியும் நாம் பொறுமை, நிதானம், சமயோஜித புத்தி இவற்றை கையில் எடுத்தால் இந்த காவல்துறையில் ஓரளவிற்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படாமல் பணி பார்க்கலாம் என்று கூறி இங்கிருக்கும் காவல்துறை சேர்ந்த அனைவருக்கும் என் இனிய காவலர் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஓகே.
Good afternoon to everyone. Today I came to here to deliver a speech in English about Police Day. It's a day to respect our honorable chief, our policemen and women. The police job contains tough and very hard work. It contains very tough and hard work. It contains, we want to see all the problems, what is in our state, what is in our village, and what is in our house. All the want to see. It is a tough work and it is a approximable work. Thank you.
அடுத்ததாக கட்டுரை போட்டி. முதலிடம் ஆர். காவ்யாஸ்ரீ. போட்டி இரண்டாம் இடம் அன்புமணி.